மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 49, அறைகள், ஆயத்து 1 முதல் 18 வரை. நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் முன்னர் நீங்கள் முந்தாதீர்கள். அல்லாவிடம் உள்ளச்சத்தோடு இருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் செவியுறுவோன், நன்கறிபவன். நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் நபியின் சப்தத்திற்கு மேலே உங்கள் சப்தங்களை உயர்த்தாதீர்கள். மேலும் உங்களுக்குள் ஒருவர் மற்றொருவருடன் இறைந்து பேசுவதைப் போல் அவரிடம் நீங்கள் இறைந்து பேசாதீர்கள். நீங்கள் அறிந்து கொள்ள முடியாத நிலையில் உங்கள் நன்மைகள் அழிந்து போகும். நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முன்பு தங்களுடைய சப்தங்களை தாழ்த்திக் கொள்கிறார்களோ அவர்களின் இதயங்களை அல்லாஹ் பயபக்திக்காக சோதனை செய்கின்றான். அவர்களுக்கு மன்னிப்பும் மகத்தான கூலியும் உண்டு. நிச்சயமாக எவர்கள் அறைகளுக்கு வெளியே இருந்து உம்மை இறைந்து அழைக்கிறார்களோ அவர்களில் பெரும்பாலானோர் விளங்கிக் கொள்ளாதவர்களே. நீர் அவர்களிடம் வெளிப்பட்டு வரும் வரையில் அவர்கள் பொறுத்திருந்திருந்தால் அது அவர்களுக்கு நலமாக இருக்கும். அல்லாஹ் மிக மன்னிப்பவன், மிக்க இரக்கமுடையவன். நம்பிக்கை கொண்டவர்களே, பாவங்களை செய்து கொண்டிருப்பவன் எவனும் உங்களிடம் ஒரு செய்தியை கொண்டு வந்தால் அதை தீர்க்கமாக விசாரித்துக் கொள்ளுங்கள். அறியாமையினால் ஒரு சமூகத்தாருக்கு நீங்கள் தீங்கு செய்து விடலாம். பின்னர் நீங்கள் செய்தவை பற்றி நீங்களே கை சேதப்படுபவர்களாக ஆவீர்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக உங்களிடையே அல்லாஹ்வின் தூதர் இருக்கின்றார். அநேக காரியங்களில் அவர் உங்களுக்கு வழிபட்டால் திடமாக நீங்கள் நாம் கஷ்டத்துக்குள்ளாவீர்கள். எனினும் அல்லாஹ் நம்பிக்கையை உங்களுக்கு பிரியமுடையதாக ஆக்கி உங்கள் இதயங்களிலும் அதனை அழகாக்கியும் வைத்தான். அன்றியும் நிராகரிப்பையும் பாவத்தையும் மாறுபாடு செய்வதையும் உங்களுக்கு வெறுப்பாகவும் ஆக்கினான். இத்தகையவர்களுக்குத்தாம் அவர்கள்தாம் நேர் வழி பெற்றவர்கள். அல்லாவிடமிருந்துள்ள கருணையும் அருட்கொடையினாலுமே ஆகும். மேலும் அல்லாஹ் நன்கறிந்தவன், ஞானமிக்கவன்.
நம்பிக்கை கொண்டவர்களில் இரு சாரார் தங்களுக்குள் சண்டை செய்து கொண்டால் அவ்விரு சாரார்களுக்கிடையே சமாதானம் உண்டாக்குங்கள். பின்னர் அவர்களில் ஒரு சாரார் மற்றவர் மீது அக்கிரமம் செய்தால் அக்கிரமம் செய்வோர் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பால் திரும்பும் வரையில் எதிர்த்து நில்லுங்கள். அவ்வாறு அவர்கள் திரும்பிவிட்டால் நியாயமாக அவ்விரு சாராருக்கிடையே சமாதானம் உண்டாக்குங்கள். நீங்கள் நீதியுடன் நடந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீதியாளர்களை நேசிக்கின்றான். நிச்சயமாக நம்பிக்கை கொண்டவர்கள் சகோதரர்களே. ஆகவே நீங்கள் இரு சகோதரர்களுக்கிடையில் நீங்கள் சமாதானம் உண்டாக்குங்கள். இன்னும் உங்கள் மீது இரக்கம் காட்டப்படும் பொருட்டு நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். நம்பிக்கை கொண்டவர்களே, ஒரு வகுப்பார் பிறிதொரு வகுப்பாரை இழிவாக பேச வேண்டாம். ஏனெனில் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். எந்த பெண்களும் மற்ற எந்த பெண்களையும், ஏனெனில் இவர்கள் அவர்களை விட மேலானவர்களாக இருக்கலாம். இன்னும் உங்களில் ஒருவர் மற்றொருவரை பழிக்காதீர்கள். இன்னும் ஒருவரை ஒருவர் பட்டப்பெயர்களால் அழைக்காதீர்கள். நம்பிக்கை கொண்ட பின் பரிகாச பெயர்கள் சூட்டுவது மிக கெட்டதாகும். எவர்கள் மீளவில்லையோ அத்தகையவர்கள் அநியாயக்காரர்கள் ஆவார்கள். நம்பிக்கை கொண்டவர்களே, பல எண்ணங்களிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள். ஏனெனில் நிச்சயமாக எண்ணங்களில் சில பாவங்களாக இருக்கும். நீங்கள் துருவி துருவி ஆராய்ந்து கொண்டிருக்காதீர்கள். அன்றியும் உங்களில் சிலர் சிலரை பற்றி புறம் பேச வேண்டாம். உங்களில் எவராவது தம்முடைய இறந்த சகோதரனின் மாமிசத்தை புசிக்க விரும்புவாரா? அதனை நீங்கள் வெறுப்பீர்கள். இன்னும் நீங்கள் அல்லாவை அஞ்சுங்கள். நிச்சயமாக பாவத்திலிருந்து மீள்வதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்பவன், மிக்க இரக்கமுடையவன். மனிதர்களே, நிச்சயமாக நாம் உங்களை ஆண் பெண்ணிலிருந்தே படைத்தோம், நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளும் பொருட்டு. பின்னர் உங்களை பிரிவுகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம். உங்களில் எவர் மிகவும் பயபக்தியுடையவராக இருக்கின்றாரோ அவர்தாம் அல்லாவிடத்தில் நிச்சயமாக மிக்க கண்ணியமானவர். நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறிந்தவன், அறிந்தவன்.
நாங்களும் அல்லாவை நம்புகிறோம் என்று அரபிகள் கூறுகிறார்கள். கூறும், நீங்கள் நம்பிக்கை கொள்ளவில்லை, எனினும் நாங்கள் சடங்குகளில் திருப்தி கொண்டோம் என கூறிக்கொள்ளுங்கள். கூறுவீராக, ஏனெனில் உங்களுடைய இதயங்களில் இறைவனை பற்றிய நம்பிக்கை நுழையவே இல்லை. மேலும் நீங்கள் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் உணர்ந்து செயல்படுவீர்களாயின் அவன் உங்களுடைய நற்செயல்களில் உங்களுக்கு எந்த குறையும் வைக்க மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மிக மன்னிப்பவன், இரக்கமுள்ளவன். நிச்சயமாக நம்பிக்கையாளர்கள் யார் என்றால், அவர்கள் அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொண்டு பின்னர் சந்தேகமும் கொள்ளாது தம் செல்வங்களைக் கொண்டும் தம் உயிர்களைக் கொண்டும் அல்லாவின் பாதையில் தியாகம் செய்வார்கள். இத்தகையவர்கள்தாம் உண்மையாளர்கள். நீங்கள் வாழ்க்கை நெறி பற்றி அல்லாவுக்கு அறிவிக்கிறீர்களோ? அல்லாவோ வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் நன்கு அறிகின்றான். அன்றியும் அல்லாஹ் எல்லா பொருட்களையும் சூழ்ந்திருப்பவன் என்று நீர் கூறும். அவர்கள் நீதி நியாயத்தை கடைபிடித்தால் உமக்கு உபகாரம் செய்துவிட்டதாக கருதுகிறார்கள். நீர் கூறும், நீங்கள் நீதி நேர்மையை தழுவியதால் எனக்கு உபகாரம் செய்துவிட்டதாக கருதாதீர்கள். எனினும் நீங்கள் உண்மையாளர்களாக இருப்பின் இவ்வழியில் உங்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியதன் காரணமாக அல்லாதான் உங்கள் மீது உபகாரம் செய்திருக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் வானங்களிலும் பூமியிலுமுள்ள மறைவானவற்றை நன்கறிகின்றான். அன்றியும் அல்லாஹ் நீங்கள் செய்வதை பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.